அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா மனிதனை படைத்ததன் நோக்கத்தை பற்றி கூறுகையில் அவனை வணங்கதான் படைத்தேன் என்று கூறுகிறான். ஆனால் மனிதனோ தன்னுடைய மனோ இச்சைப்படி வாழ்கிறான். அல்லாஹ்விற்கு மட்டுமே கட்டுப்பட வேண்டிய மனித சமுதாயம் தன்னுடைய உள்ளத்திற்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் மனிதன் ஒழுக்கமாக நேர்வழியில் நடக்க வேண்டுமென்றால் இறைவனை நினைவு கூறுவது மிக மிக அவசியம். அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறும் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகிறான். ஆகவே நாம் அல்லாஹ்வை துதிக்கின்ற அல்லாஹ்விற்கு விருப்பமான சில திக்ருகளை அன்றாடம் நாம் வாழ்வில் செய்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாம் பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அதிகமான திக்ருகளை கூறி காட்டி இருக்கிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய வாழ்வில் தினமும் அதை ஓதுகிறோமா என்றால் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ரமலான் மாதம் வந்துவிட்டால் மட்டும் எல்லா திக்ருகளையும் ஒரு பட்டியல் போட்டு தினமும் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் ரமலான் மாதம் முடிந்துவிட்டால் அந்த திக்ருகளை எழுதி வைத்த பேப்பர் கூட எங்கே இருக்கிறது என்று நம்மில் சிலருக்கு தெரியாது. இப்படிப்பட்ட மக்கள் ஒருபுறம் இருந்தால் இன்னொரு மக்கள் சாரார் எப்படி இருப்பார்கள் என்றால், தாங்கள் என்ன வார்த்தை கூறுகிறோம் என்றே அவர்களுக்கு தெரியாது. அந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன, பலம் என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் உச்சரிக்கும் பொழுது இன்னும் மனதிற்கு சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கும். நாமெல்லாம் அன்றாடம் பாடுபடுவதற்கான காரணம் என்ன? அதிகமான நன்மைகளை கொள்ளையடிக்க வேண்டும், ஒரே விஷயத்தை செய்து பல நன்மைகள் நமக்கு வந்து சேர வேண்டும் என்ற நியத் நமக்கெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு திக்ரு என்பது 1000 நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் மக்களுக்கு மத்தியிலே அமர்ந்திருக்கையில் சஹாபாக்களை பற்றி கேட்குறாங்க, மக்களே, உங்களில் ஒருவர் ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகளை செய்ய இயலுமா? அதை கேட்டவுடன் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் எப்படி 1000 நன்மைகளை பெற முடியும்? ஏன் அப்படின்னா சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், எப்படி இது 1000 நன்மைகளை நம்மளால் சம்பாதிக்க இயலுமா என்று. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் கூறி காட்டுகிறார்கள், உங்களில் ஒருவர் ஒரு நாளைக்கு சுப்ஹான் அல்லாஹ் என்பதை 100 முறை சொல்வீர்கள் என்றால் 1000 நன்மைகள் எழுதப்படும் அல்லது 1000 தீமைகள் அளிக்கப்படும். ஆக எப்பேற்பட்ட நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த சுப்ஹான் அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் எப்படி தெரியுமா உச்சரிப்போம்? சுப்ஹான் அல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ். அது போக போக சுபான் அல்லாஹ் அப்படியாக அர்த்தமே மாறக்கூடிய அளவுக்கு உச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் பொழுதும் சுபஹான் அல்லாஹ், என்னுடைய இறைவன் மிக தூய்மையானவன் என்று உளப்பூர்வமாக நாம் சொல்லும் பொழுது நமக்கு ஒரு மன திருப்தி ஏற்படும். ஆகவே ஒவ்வொரு நாளும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு அது ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. நின்ற இடத்துல இருந்தே ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு கொண்டு சொன்னால் அமர்ந்த இடத்துல இருந்தே நடந்து கொண்டோ சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் என்று 100 முறை கூறினால் 1000 நன்மைகள் நமக்கு எழுதப்படும், அல்லது நம்மை விட்டு 1000 தீமைகள் அகற்றப்படும். இந்த செய்தி முஸ்லீமிலே 5230வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அபுதர் ரலியல்லாஹு இடத்துல கேட்குறாங்க, அபுதரே, அல்லாஹ்விற்கு விருப்பமான வார்த்தை எது என்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? உடனே அந்த நபித்தோழர் கேட்குறாங்க, என்னது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தையா, எனக்கு சொல்லி காட்டுங்க அப்படின்னு சொல்லையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுப்ஹான் அல்லாஹி வபி ஹம்திஹி, பரிசுத்தமான என் இறைவனை போற்றி புகழ்கிறேன் என்று அர்த்தம் கொடுக்கக்கூடிய இந்த திக்ர். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாம் இதை போன்ற திக்ருகளை அன்றாடம் வாழ்வில் அதிகம் அதிகம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி சொல்லையில் நம்முடைய உள்ளத்தில் இறைவனை பற்றியான நினைவுகள் அதிகம் வந்து நாம் நம்முடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படாதவர்களாக முழுக்க முழுக்க இறைவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட சமுதாயமாக மாற இன்ஷா அல்லாஹ் துணை புரிவானாக அல்லாஹு தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.